வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். இந்த மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா விற்று உங்கள் கட்டித்துறைகளையே நிறையா மாடு இருக்குது. ஒரு வீடியோவுக்காக சரி நான் மூஞ்சி பார்த்துட்டே பேசாட்டேன்னு அந்த பழைய வீடியோவில் காட்டுறேன். இன்றைக்கி ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா முக்கியமான தகவல் நிறையா பேர் இது கேட்கறதுனால இந்த வீடியோ போடுறேன். நான் வந்து டாக்டரோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது. நான் வந்து என் மாடுக்கு நல்லா போனதை மட்டும் சொல்கிறேன். உங்களுக்கு ஆகும், இது பயனுள்ள தகவல் அப்படின்னா நீங்கள் உங்கள் டாக்டர்கிட்ட காட்டிட்டு எடுத்துக்கோங்க. இல்லை இது ஆகாதுன்னா விட்டு ஒதுக்கிடுங்க. மெயினாக வந்து இழப்பு பிரச்சனை, மாடு கெசு கெசுங்கிறது, வாயை வெயிலுக்கு பொழக்கிறது, இதுக்கு வந்து நான் நாட்டு மருந்து வந்து சொல்லியிருப்பேன். எப்படி சொல்லியிருப்பேன்னா நான் போட்டதை சொல்லியிருப்பேன். நான் உங்களை எதை செய்யணும்னு வற்புறுத்த மாட்டேன். மெயினாக அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே உபயோகமாகும். நம்ம வீடியோ எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி பார்த்துட்டு ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம மேலே பொறாமப்படுறவங்களும் தெளிவாக பார்த்து அவங்க மாட்டுக்கும் ஜெயிட்டு நான் செஞ்சதை சொல்கிறேன். உங்களை செய்ய சொல்லி எதுவுமே வற்புறுத்தல் கிடையாது. இல்லை நீங்கள் அப்படி நான் சொல்லி செய்யவும் நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுக்குங்க, இப்படி சொல்கிறானே இது ஆகுமா ஆகாது. நான் சொல்லிட்டு வர அந்த மூச்சு கெசு கெசு கெசுங்க மொதல் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் திடீர்னு இந்த மோட வெயிலுக்கு இழப்பெடுத்தா கண்டிப்பாக வந்து காய்ச்சலுக்கு தான் டாக்டர் கூப்பிட்டு செக் பண்ணுங்கள். காய்ச்சல் இருந்து இழப்புக்கு வைத்தியம் பார்த்தா கேட்கவே கேட்காது. காய்ச்சல் இருந்தால் இழப்பு கண்டிப்பாக வரும். சளி இருந்துச்சுனாலுமே காய்ச்சலும் வரும். அந்த மாதிரிங்க இந்த வீடியோ வந்து நான் இந்த மாடுகள் காட்டுறது வந்து காட்டணுங்கிறதுக்கு முதல்ல காட்டிட்டு வர்றேன். நான் அந்த மருந்து போட்டால் கேட்டாலும் தெளிவாக போடுறேன் பாருங்கள். நான் போட்டு சரியானது நிறையா பேர் என்கிட்ட கேட்குறாங்க. நான் வந்து அந்த இழப்பு பார்க்குற மாட்டுக்கு என்ன சொல்லியிருப்பேன்னா, கரும்பு சர்க்கரை அரைக்கலாம், கொஞ்சோண்டு புளி, கொஞ்சோண்டு புளிங்கன்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு கரைச்சி ஊற்றி விட்டு 3 நாள் ஊற்றணும். தொடர்ந்து 3 நாள் ஊற்றிட்டு நாக்கை பிடிச்சி இழுத்து பக்குவமாக புற போகாமல் ஊற்றணும். நானே ஒரு 2-3 மாட்டில் புற போய் ஏமாந்துட்டேன். போக போகாமல் ஊற்றணும். செரும்பாமல் மாடு பக்குவமாக பண்ணி விட்டு ஊற்றி விட்டிங்கன்னா அது அப்போதைக்கே கேட்காது. ஒரு மாதம் 25 நாளைக்கு மேலே போனால் தான் பைய பைய அது சரியாகும். கரும்பு சர்க்கரை எப்பவுமே எல்லா மாட்டுக்குமே கொடுக்கல, தப்பு இல்லை. அது ஒரு வைத்தியம் நான் சொல்லியிருப்பேன். அப்புறம் நிறையா உங்களுக்கு மருந்துகள் மாத்திரைகள் அது டாக்டர் போகிறோம், அது 50-50 மில்லி ரெகுலராக ஊற்றுறது அது நிறைய இருக்குதுங்க அது மாடுகளுக்கு. அது நான் ஒன்றும் தப்பு சொல்ல, அது ஒவ்வொருத்தரும் நம்ம நான் செஞ்சு சரியானதை சொல்கிறது. பெரிய டாக்டர் சொன்னார், நான் ஒரு மாட்டுக்கு செஞ்சேன் சரியாயிடுச்சு. இந்த மாடுகள்லாம் கிடையாது. அந்த நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் தான் வந்து ஊசி போட்டார். என்ன ஊசின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஊசி போட்டது 2 நாள் பார்த்தீங்கன்னா அந்த மாடு புறை எடுத்து மாதிரி சுரும்பி வாயில் மூச்சு விட்டு கிடக்குவார். 2 ஊசி வந்து போட்டார். சார் என்ன ஊசிங்க அப்படின்னு கேட்கையில் அதை போட்டால் எடுத்துக்கிட்டேன். போட்டால் எடுத்து இதை மக்களுக்கு போடலாமா? தாராளமாக போடுங்க, நீங்கள் செஞ்சோம்னு போடுறோம், போட்டு சரியானதை மட்டும் போடுறோம். நீங்கள் உங்களை செய்ய சொல்லி சொல்ல உங்கள் டாக்டரே நீங்கள் காட்டலாம். என்ன மருந்துங்கன்னா இந்த மருந்து ரெண்டே ஒன்றா கலக்கணும்னு இப்போ ஸ்க்ரீனில் வரும் பாருங்க, மருந்து வரும் பாருங்க. இப்போ நிறையா பேர் பார்த்தீங்கன்னா இது எப்படி என்ன இதே ஊசி மருந்துக்கு அவர் போட்டது. இது வந்து உள்ளே ஃபுல்லாக கலக்கி போடுறது. கலக்கி போடுறது பார்த்தீங்கன்னா ஒரு டோஸ் ஒரு நாள், மறுநாள் இது வந்து அவர் நரம்பில் போட்டார். நம்ம அது எப்படி போடுறோமோ நம்ம டாக்டர் கேட்டுக்குங்க தெளிவாக. இதை ஒரு டோஸ் போட்டார் ஃபுல்லாக. 2 நாள் வந்து 2 டோஸ் இது மருந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா மாத்திரை வந்து நிறையா பேர் கேட்டாங்க. இது உங்களை நான் போட சொல்லி சொல்லலை, நான் போட்டு இழப்பெடுத்த மாடு அப்படியே ரிசல்ட்டு தெரிஞ்சுது. சளி இருக்கிற மாடு நீங்கள் போடணும்னு நினச்சிங்கன்னா டாக்டர் வச்சு கேட்டு உங்கள் டாக்டர்கிட்டவோ உங்கள் கடையிலையோ எதில் கேட்பீங்களோ கேட்டுக்குங்க. கடைசியில் நான் சொன்னான்னு வேண்டாம், ஏன்னா நம்மளுக்கு படிப்பறிவெல்லாம் கம்மி, டாக்டரு கிடையாது நம்ம. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாத்திரை எப்படிங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரே மாத்திரை தான். கூட வேணால் அந்த புண்ணாகாமல் இருக்கிறதுக்கு பூஸ்டப் மாத்திரை போட சொன்னார். இந்த இழப்புக்கு ஒரு மாத்திரை, இதில் பூஸ்டப் மாத்திரையே ஒன்று. இது ரெண்டு பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு, அதுக்கு மேலே வேணாம்ட்டார். 2-3 மாத்திரை அதோட வேணாம்ட்டார். அதுக்கு மேலே சளி தொந்தரவு ஏதாவது இருந்ததுன்னா என் மாடுக்கு நான் செஞ்சு நல்லா போனதாக சொல்கிறேன். உங்கள் மாடுக்கு எப்படி அமையுதோ என்னங்கிறத நீங்கள் உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டு செஞ்சுக்கோங்க. அழுத்தி எழுதி சொல்கிறதே அதை. ஏன்னா நம்ம ஆன்லைனில் ஒரு சொல்கிறது சும்மா பேருக்காக பெருமைக்காக நான் எதுவும் சொல்ல மாட்டேன். நம்மகிட்ட வாங்கிட்டு போனவங்களே இதை வாங்கி பயன்பட்டு அப்படின்ட்டு தான். இது ஒன்றும் போட்டிக்கோ பொறாமைக்கோவெல்லாம் கிடையாதுங்க. அது கம்பெனிகள்லாம் நம்மளுக்கு தெரியும், அவங்க சொல்கிறத நம்ம காட்டுறத. இது 3 நாளைக்கு ஒவ்வொரு மாத்திரையும் மட்டும் க்ளீனாக போடுங்க. ஸ்க்ரீனில் தெரியுது, நீங்கள் கடைக்காட்டு காட்டினீங்கன்னாவே சொல்லுவாங்க நல்லவனா கெட்டவனா எப்படி என்ன வகைறான், மருந்து போடலாமா வேண்டாமா, இல்லை டாக்டர்கிட்ட இப்படி இப்படி சொல்கிறானே ஆகுமா ஆகாதா அப்படின்னு கேட்டு நீங்கள் தெளிவாக முடிவு பண்ணி இதில் 2 மாத்திரை பேக்கிங் இருக்குது. இது ஒன்று ஒன்று மட்டும் கரெக்டாக போடணும் மாத்திரை ஓவர் டோஸ்.
அடுத்து.
அந்த மாத்திரைக்கு அடுத்து மறுக்க அளப்பா தெரிஞ்சிங்கன்னா இதில் ஒரு 2 மாத்திரை தொடர்ந்து ஒரு 3 நாளைக்கு போடல, ஒரு 6 மாத்திரை நீ போட சொன்னார். போட்டு மாடு ரெடியாச்சு. சூப்பராக நான் செஞ்சு என் மாடுக்கு நல்லா போனதை சொல்லிக்கிறேன். நீங்கள் எப்படி பயன்படுத்தி எப்படி நல்லா பொழைச்சிக்குவீங்களோ பொழைச்சிக்கோங்க. கடைசியில் நான் சொன்னான்னு வேண்டாம், நல்லா இருக்கணும் நம்மளுக்கு, அதுதான் மெயின் முக்கியம். நன்றி, வணக்கம்.